ஞானசேகர், கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்திலிருந்து உங்கள் ஞானசேகர் சார். இங்கே இருக்கு பாருங்கள் சார் கிளிஞ்சல். உங்களுக்கு கிளிஞ்சல் தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். இது கிளிஞ்சல் இருக்குது சார். இந்த கிளிஞ்சல் வந்து வெதரிங் கோர்ஸுக்கு, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கு, இதுக்கு உங்களுக்கு தேவை என்றால் எங்களை கூப்பிடுங்கள். உங்களுக்கு கிளிஞ்சலாக எடுத்து வந்து கூட உங்கள் பில்டிங்கிற்கு தாளித்து தருகிறோம். பியூர் ஒரிஜினல், நூறு சதவீதம் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. அது மட்டும் அல்ல சார், பூசு வேலைக்கும் நாங்கள் தருகிறோம். பில்டிங் பூசு வேலைக்கும் நாங்கள் கிளிஞ்சல் எடுத்து வந்து தருகிறோம். இல்லைங்க, நீங்கள் எங்களுக்கு கிளிஞ்சல் எடுத்துன்னு வந்து தர தேவையில்லைங்க, கிளிஞ்சல் சுண்ணாம்பை தாளித்து தாங்கன்னா தாளித்து தருகிறோம். வாங்க, அப்படியே போய் கிளிஞ்சலை பார்க்கலாம். இதோ இருக்குது பாருங்கள் சார் கிளிஞ்சல். இன்னும் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள் சார். கிளிஞ்சல் கிளிஞ்சல் இருக்குதுங்களா? இந்த கிளிஞ்சலில் கறி போட்டு, கறினா சவுக்கு கறி சொல்லுவாங்க, அந்த கறியை போட்டு சுண்ணாம்பு சூளையில் நெருப்பு வைத்து விடுவோம். நெருப்பு வைத்த பிறகு ஒரு நாள் ஃபுல்லாக வேகும். கிளிஞ்சல் கறியும் சேர்ந்து சுண்ணாம்பு சூளையில் நாங்கள் நெருப்பு வைத்து மோட்டர் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வேக வைப்போம். வேக வைத்த பிறகு அந்த கிளிஞ்சல் வெந்துவிடும். பச்சையாக இருக்கிற கிளிஞ்சல் அந்த கறி வெந்துவிடும். அது பிறகு தான் வந்து வெதரிங் கோர்ஸுக்கும் சரி, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, பில்டிங் அனைத்து ஒர்க்குக்கும் சரி நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்கிறோம். சென்னை மட்டும் அல்ல சார், தமிழ்நாடு முழுக்க நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கொடுக்குறோம். வாங்க, கிளிஞ்சலை ஒரு ஒரு கிளிஞ்சலாக உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள் சார், கிளிஞ்சல் நீங்களே நேரடியாக பார்க்கலாம். கிளிஞ்சல் தெரியுதுங்களா? உங்களுக்கு கிளிஞ்சல் வேணுமா? கிளிஞ்சல் சுண்ணாம்பு வேணுமா? ஃபோன் எடுத்து எங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் பாருங்கள் சார், கிளிஞ்சல் இருக்கு. ஃபோன் எடுங்க. என் phone number eight three four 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 one six one. Pure original original கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய், சென்னை மாதவரம். மாதவரத்தில் எங்கள் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்துள்ளது. நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு எவ்வளோ வேண்டாமானாலும் நாங்கள் தருகிறோம். வாங்க. இவை அனைத்துமே கிளிஞ்சல் தான் சார். நீங்களே பாருங்கள், பொறுமையாக எடுக்கிறேன் பாருங்கள்.
இவை அனைத்துமே கிளிஞ்சல் தான். பொறுமையாக எடுக்கிறேன் பாருங்கள். இவை அனைத்துமே கிளிஞ்சல் தான். உங்களுக்கு கிளிஞ்சல் வேணுமா? எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு நாங்கள் தருகிறோம். பியூர் ஒரிஜினல், நூறு சதவீதம் ஒரிஜினல். நீங்கள் லேபில் கூட எத்தனை போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் சார். ஒரிஜினலாக இருக்கும், நூறு சதவீதம் ஒரிஜினலாக இருக்கும். பில்டிங் பூசு வேலைக்கு, பில்டிங் வெதரிங் கோர்ஸுக்கு, பில்டிங் வந்து கடக்காலுக்கு, அது மட்டுமல்ல சிமெண்ட்டே இல்லாத பில்டிங் கட்டுறதுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்படும். சிமெண்ட்டே இல்லாத கட்டுறதுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவைப்படுது. எங்களாண்ட வாங்குங்கள், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது அவ இவை அனைத்தும் கிளிஞ்சல் சார். நீங்களே பார்த்தா தெரிந்து கொள்ளலாம். வாங்க, இன்னும் இருக்குது கிளிஞ்சல், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் சார், கிளிஞ்சல் இருக்குது பாருங்கள். இந்த கையில் எடுத்துருக்கிறாரு கிளிஞ்சல், நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள் சார். உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்புன்னா சென்னை மாதவரம் தான். மாதவரத்தில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு கால்வாய் அமைந்திருக்கிறது. நூறு சதவீதம் பியூர், நூறு சதவீதம் பியூர் சார். நீங்களே பாருங்கள். சூளை போட்டு நாங்கள் தருவோம். கிளிஞ்சல் சூளை போட்டு நாங்கள் தருகிறோம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து தருகிறோம். Okay, thank you.